அம்மாவும் இடுப்பு மேலே அப்ப கூட நான் அம்மா
அழுவதல ராஜா, அம்மா நான் இருக்கிறேன் ராஜா, அழுவதல செல்ல
சும்மா கண்ணு போல தான் இருக்கும் அம்மாவா இடுப்பு மேலே அப்ப கூட நான் இரு என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்சேன்.
மகளே, அழுவதல ராஜா, அம்மா நான் இருக்கிறேன், அழுவதல செல்ல
என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்சேன். அம்மாவும் மடி மீது தலை சாய்க்க தோணும் அம்மா, அந்த நொடி அப்படி செத்திட தோணும் அம்மா.
மகளே. அம்மாவும் மடிமேலே தலை சாய்க்க வேணும் அம்மா, அப்படியே செத்துடலாம் அந்த நேரம் தோணும் அம்மா. வந்த வரமா
அம்மா
வரமா நினைச்சி
அம்மா
முத்த போலே என்ன வச்சு காத்தவளே, அப்புறமி மனச மட்டும் மட்டும் பூத்தவளி.
பூண்டெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, பூண்டெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. பூமியில நான் ஜனித்தேன் சாமியாக வந்தவளே, பூலோக சுத்தி வந்து தாய போல யாரும் இல்லை, சிப்பிக்குள்ளே முத்த போலே என்ன வச்சு காத்தவளே அம்மா, என்னை பெற்ற தாயே அம்மா.
வணங்குவேனே.
அஞ்சா போகுது.
நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி தினந்தோறும் சொல்ல வர சொல்லி வச்சேன் அம்மா.
அழுவதல ராஜா, அம்மா நான் இருக்கிறேன்.
பொல்லாத நான் பொழைக்க வேணும்னு அம்மாடி தினந்தோறும் சொல்ல வர சொல்லி குஞ்சி பறவே போல இருந்து இப்ப சிறகா முளைச்சே அம்மா.
பாட்டே சொல்றது
குஞ்சி பறவே போல இருந்து இப்ப சிறகா முளைச்சே. உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும்.
என்ன பத்தி எப்பொழுது உன்னை பற்றி
கண்ணோர தண்ணி வந்தா உன் விரலி தான் துடைக்கும். அம்மா உன்னோட பேச்செல்லாம் என்ன பத்தி தான் இருக்கும்.
உன்னோட பேச்செல்லாம் எப்பொழுது உன்னை பற்றி ராஜா?
கண்ணோர தண்ணி வந்தா உன் விரலி தான் துடி. உன்னை மறந்தா இந்த உசிறு இப்ப பறந்தே பறந்தோடும். உன்னை மறந்தா இந்த உசிறு இப்ப பறந்தே பறந்தோடும். சிப்பிக்குள்ளே முத்த போலே என்ன வச்சு காத்தவள் அப்புராணி மனசுக்குள்ளே அன்ப மட்டும் பூத்தவளே. மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மா, மூன்றெழுத்து மந்திரமே அம்மா அம்மாவோ பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, நான் பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா. அம்மா தாயே, எனக்கு ஒரு உண்மை தெரிந்தாக வேண்டும் அம்மா.
மகளே, என்ன உண்மை உனக்கு தெரிய வேண்டும் மகளே?
அம்மா, இந்த இடுகாடு என்ற சுடுகாட்டில் எதற்காக நாம் இருவரும் இருக்கிறோம்? அது மட்டும் கிடையாது, சில நேரம் உயிரோடு காட்சியளிக்கிறாய், சில நேரம் இறந்த பிணமாக காட்சியளிக்கிறாய். இதற்கெல்லாம் என்ன காரணம் தாயே?
மகளே, இந்த இடுகாடு என்ன சுடுகாட்டிலே சில நேரம் உயிரோடு இருக்கிறீர்களே, சில நேரம் இருந்த பிணமாக காட்சியளிக்கின்றாய தாயே. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று என்னை கேட்கின்றாயா?
ஆமாம்மா.
இதற்கான விளக்கு எனக்கு தெரியாது. நான் பெற்ற என் செல்வமே, இதற்கான விளக்கு எனக்கு தெரிய வேண்டும் என்றால் நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் ஒரு பெருத்த உருவம் வரும்.
அம்மா, தெரிய வேண்டும் என்றால்
அந்த உருவத்திடம் கேட்டால் இதற்கான விளக்கு உனக்கு தெரிய மகளே.
அந்த உருவத்தை நாம் எப்பொழுது பார்ப்பது?
அதுவோ தெரிய கண்ணாடி மாளிகைக்கு சென்று நாம் இருவரும் படுத்திருக்கிறால் அந்த உருவத்தை காணலாம்.
அம்மா, இது ஊருக்கு அடுக்குமா? இது உலகத்துக்கு அடுக்குமா? இது கிராமத்துக்கு அடுக்குமா? அம்மா, நான் இந்த மாலை எத்திருந்தா தான் கழட்டி வைப்பேன். நான் எத்திருந்தா தான் மாலையை கழுத்துல போடுவேன். இது கேப்பாரு இல்லையா? இப்ப இந்த மாலையை நான் போட்டுக்கிறேன். வாரே பாய்.
அன்று என்னுடைய சக்தினால் மரகத மாணவருக்கு குழந்தையை பிறக்க செய்தேன். இதனால் வரையிலும் அந்த குழந்தை எப்படிதான் இருக்கிறது என்று பார்க்கவில்லை. இன்று கண்ணாடி மாளிகையின் அருகாமையிலே வந்துவிட்டேன். இப்போதே உள்ளே செல்ல வேண்டும், குழந்தையை பார்க்க வேண்டும். பார்க்கிறேன். ஆஹா, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது! என்னுடைய சக்தினால் பிறந்த குழந்தை வளர்ந்து வாலிபமாக இருக்கின்றாள். உம், எப்படி இருந்தால் எனக்கு என்ன? எனக்கு தேவை இவளுடைய உயிர், இவளுடைய உடலிலே இருக்கக்கூடிய உதிரம். இன்று இவளை கொன்று அந்த உதிரத்தை வாரி கொடுத்து என் அகோர பசியை தீர்க்காமல் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன்.
அம்மா தாயி, இவ்வளவு அகோர ரூபத்துடன் காத்தளிக்கிறீர்களே, நீங்கள் யாரம்மா?
அம்மா, அம்மா, அம்மா! மகளே, என்னை பார்க்கும்போது அகோரமாக தெரிகின்றது. அதனால் பயந்து பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறாயா?
ஆமாம் தாயே.
நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னை ஒன்றுமே செய்ய போவது கிடையாது. என்னை பார்த்து யார் என்று கேட்கின்றாயே, நான் யார் தெரியுமா?
யாரம்மா நீங்கள்?
உன்னுடைய தாயின் மன குறையை தீர்க்க வந்த மயானக்காரி நான் தான்.
அம்மா தாயி, என்னுடைய தாயின் மனக்குறையை தீர்க்க வந்த மயான காளியா?
ஆ
அப்படி என்றால் என்னுடைய மனக்குறையை முதலில் தீர்த்து வையுங்கள் அம்மா.
மகளே, உனக்கு என்ன மனக்குறை?
அம்மா அம்மா, இந்த இடுகாடு என்ன சுடுகாட்டில் என்னுடைய தாயாகப்பட்டவள் சில நேரம் உயிரோடு காட்சியளிக்கிறார், சில நேரம் இறந்த பிணமாக காட்சியளிக்கிறார். இதற்கெல்லாம் என்ன காரணம் தாயே?
மகளே, இதற்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
உன்னுடைய தாயாகப்பட்டவள் நிரந்தரமாகவே இறந்து போனவள் தான். ஆனால் என்னுடைய சக்தியினால் சிறிது நேரம் உயிரோடு இருக்கின்றாள், சில நேரங்கள் இறந்த பிணமாக கிடக்கின்றாள். அதனால் உன்னுடைய தாயகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெற வேண்டுமென்றால் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும் அம்மா?
மகளே, இந்த நாட்டிலே கணிகீர் வீதியிலே தாசி குலத்தில் ஒரு தாசி பெண் ஒருவர் இருக்கின்றார். அவருடைய கழுத்திலே சக்தி வாய்ந்த மரகத மாலையானது ஒன்று இருக்கின்றது. அந்த சக்தி வாய்ந்த மரகத மாலையை கொண்டு வந்து உன்னுடைய தாயின் கழுத்தில் அணிவித்தால் உன்னுடைய தாயாகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெறுவாள்.
அம்மா தாயே, நான் பிறந்த நாள் முதல் இப்பொழுது வரை இந்த இடுகாடு என்ன சுடுகாட்டில் தான் இருக்கிறேன். அங்கு நான் எப்படி செல்வது, என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லையே தாயே.
மகளே, இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அம்மா, என்ன செய்ய வேண்டும்?
இதே இடத்திலே உன்னுடைய தாயுடனே நீ உறங்கிக் கொண்டிரு. இந்த இடத்திற்கு உங்கள் இருவரை பார்ப்பதற்காக ஒரு ஆடவன் ஒருவன் வருவான். அவன் யார் தெரியுமா?
யாரம்மா?
அவன் தான் உன்னுடைய தந்தை.
அம்மா, என்ன வார்த்தை உரைக்கிறீர்கள்? எங்கள் இருவரையும் பார்ப்பதற்கு ஒரு ஆடவர் வருவார். அவர் தான் என்னை ஈன்றெடுத்த தந்தையா?
ஆம், உன்னுடைய தந்தை இங்கு வருவான், உங்கள் இருவரையும் பார்ப்பான். பார்த்துவிட்டு நேராக அந்த தாசி பெண் வீட்டுக்கு தான் சென்று கொண்டிருப்பான். அப்போது நீ என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும் அம்மா?
உன்னுடைய தந்தைக்கே தெரியாமல் உன்னுடைய தந்தையின் பின் தொடர்ந்தே போக வேண்டும். அப்படி போகும்போது எப்படி போக வேண்டும் தெரியுமா?
எப்படி போக வேண்டும் தாயி?
பிச்சைக்காரியாக வீதி முழுவதும் பிச்சை எடுத்துக் கொண்டே போக வேண்டும். அப்படி வீதி முழுவதும் பிச்சை எடுத்து சென்று அந்த தாசி பெண் வீட்டின் அருகாமையில் நின்று கொண்டு, அம்மா தாயே, எனக்கு அதிகமாக பசி எடுக்கிறது, சாப்பிடுவதற்காக ஒருவேளை உணவிருந்தா தாருங்கள் அம்மா அப்படி என்று கேட்டுவிட்டு அந்த தாசி பெண்ணிடத்தில் தந்திரமாக பேசி அந்த தாசி பெண்ணின் வீட்டின் உள்ளே சென்று அந்த தாசி பெண்ணானவள் உறங்கும் நேரத்தில் அவளுக்கே தெரியாமல் அவளுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மரகத மாலையை நீதான் களவாட வேண்டும். அப்படி களவாடி கொண்டு வந்து உன்னுடைய தாயின் கழுத்தில் அந்த மாலையை அணிவித்து விட்டால் உன்னுடைய தாயகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெற்று விடுவாள்.
அம்மா தாயி, நானும் சின்னஞ்சிறு பெரிய பெண்ணாக இருக்கிறேன். இவ்வளவு பெரிய காரியத்தை என்னால் செய்து முடிக்க முடியுமா அம்மா? அம்மா,
மகளே, நீ கவலைப்படாதே. இந்த சுடுகாட்டிலே என்னுடைய சக்தியினால் பிறந்தவள் நீ. அதனால் போக வேண்டிய பிச்சைக்காரியாக, பேச வேண்டிய தந்திரமாக களவாட வேண்டும் மரகத மாலையை. மகளே, வெற்றி உனக்கே நிச்சயம்.
அம்மா தாயி, அப்படியா அம்மா?
ஆமாம், அன்று வரும்போது பச்சையில குழந்தை இருந்தது, இன்றாவது. ஆமாம், என்ன இது? என்ன நடக்கிறது ஒன்று புரியவில்லையே. ஒருவேளை காவலர் கூறியது போல் இது பிணம் சொல்லும் சுடுகாடு தானா? சரி, இனியும் இங்கு இருக்கக்கூடாது. இன்று இல்லாவிட்டு நாளை வந்து பார்த்துக் கொள்ளலாம்.
ரெண்டு அடி தான் வாங்கணும் பத்து. ஆ, அந்த அம்மன் உரைத்த பிரகாரம் என்னுடைய அப்பாவோ இங்க வந்து அந்த ஜாதி பெண் வீட்டிற்கு தான் தெரியும். பின்தொடர்ந்தே செல்ல வேண்டும்.
கொட்டை பாக்கி கொழுந்து வெத்தலு போட்டா வாய் தேவட்டும்.